ஒரு தாய் வந்து கண்ணீர் விட்டாலே கடவுள் வந்து அது கோயிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், இல்ல அல்லாவா இருக்கட்டும், ஸோ கடவுளோட பதில் கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும். அப்ப பல தாய்மார்கள் பல சகோதரிகள் ஒரு பிரார்த்தனையை வச்சா அது கண்டிப்பா விரைவில் நடந்திருக்கும். அனுசன் அவர்கள் வெளியில வந்துட்டாங்க அப்படின்ற தகவலை சில காணொளிகள்ல பார்த்தேன். இந்த விடயத்துல நான் வந்து அனுசன் அவர்களுக்கும் சரி, மக்கள் இந்த விடயத்துல இப்ப நம்ம காணொலியை பார்க்கிற மக்களுக்கும் சரி, ஏன்னா நம்ம காணொலியை பார்க்கிற மக்கள் பல பேரை வாழ வச்சு கொண்டிருக்காங்க. புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருந்து பல பேரை வாழ வச்சு கொண்டிருக்காங்க. பல வேலைகள் செய்து யாருனே தெரியாதவங்க அவங்க நல்லா இருக்கட்டும்னு உதவிகள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப இந்த விடயத்துல அனுசன், Voice of Anushan அவர்கள் விடயத்துல இந்த காண இந்த விடயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு நான் தோணிச்சு. அதனால நான் இந்த விடயத்தை நான் சொல்றேன். சில விடயங்களை பார்க்கக்குள்ள கஷ்டமா இருந்துச்சு மனசுக்கு. சரியா? ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்தா சொல்லுங்க, அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் வந்து SK Krishna அவர்கள். அவர் நான் மார்ச் பதினொன்று முதலாவது வீடியோ கிருஷ்ணாவுக்காக நான் வந்து போட்ட வீடியோலே சொல்லியிருப்பேன். கிருஷ்ணாவை தூற்றின வாய்கள் முன் கிருஷ்ணாவின் எழுச்சியை தூ தூற்றினவர்கள் பார்த்து வியப்பார்கள். கிருஷ்ணா வெளியில வெளியில வந்து திரும்பி பார்க்க தூற்றினவர்கள் காணாமற் போவார்கள், அவர்கள் சொன்ன பொய்கள் அம்பலமாகும் அப்படின்னு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க கிருஷ்ணாவை வெறுக்கிறாங்க, கிருஷ்ணாவை பிடிக்கல அப்படின்னு எல்லாமே நிறைய விடயங்கள் அந்த டைம் வந்துச்சு. ஆனா கடவுள் அந்த இடத்துக்கே அவரை போக வச்சாரு. இது வரைக்குமே இந்த யூடியூபர்ஸ்லயே பெரிய யூடியூபர் யாருன்னா மிஸ்டர் பீஸ்ட். அந்த மிஸ்டர் பீஸ்ட் வெளிநாடுகளுக்கு போனா கூட, வேற நாடுகளுக்கு போனா கூட அவரை வீட்டுக்கு வாங்கன்னு ஒருத்தர் சொல்வாரான்னு எனக்கு தெரியல, அவரை தெரியாதவர்கள். ஆனா யாழ்ப்பாணம், இலங்கை யாழ்ப்பாணத்துல பிறந்த SK Krishna அவர்களை யூரோப்பே கொண்டாடிச்சு. அங்க இருக்கிற மக்கள், அது இலங்கை தமிழர்களா இருக்கட்டும், இந்திய தமிழர்களா இருக்கட்டும், மலேசியா சிங்கப்பூர்ல இருந்தவங்களா இருக்கட்டும், கிருஷ்ணா மீது அவ்வளவு அன்பு வச்சிருந்தார்கள். கொமெண்ட் செக்ஷன் வந்துச்சுன்னா இந்தியா திருச்சி, நான் வந்து கிருஷ்ணாவை என் பிள்ளையா பாக்குறேன், என்னோட மகள் வந்து லண்டன்ல இருக்காங்க, கிருஷ்ணா வருவாரான்னு பார்த்து கொண்டிருந்தாங்க, கிருஷ்ணாவோட பேசுறதுக்காக காத்து கொண்டிருந்தாங்க அப்படின்னு. சோ இப்படி அவருக்கு அந்த மக்கள் கொடுத்த அன்பை வந்து கடவுள் வெளிச்சம் போட்டு காமிச்சார். அவருடைய எழுச்சி பறக்க வச்சார் கடவுள். அப்போ இது எதுக்கு நடந்துச்சுன்னா கிருஷ்ணா அவர்கள் பண்ண சேவைகள். பல பேரின் கண்ணீரை துடைத்தாரு, திக்கற்றவருக்கு ஆதரவா இருந்தாரு, பல பேரை வாழ வச்சாரு, பல குடும்பத்தை வந்து வாழ வச்சாரு. அப்ப நம்ம வந்து பண்ற இந்த சேவைகள் உதவிகள் வந்து இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கு இல்ல, அந்த மக்களுக்கு பண்றத இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு காமிப்பதற்கு நாங்க நம்ம வந்து பண்றது இல்ல. மேல நம்மளை படைச்சவர் இருக்கார்ல, நம்மளுடைய அப்பாவே நமக்கு அவ்வளவு பண்ணைக்குள்ள பாதுகாப்பு இருக்கைக்குள்ள நம்மளோட அப்பாவை படைச்ச, அப்பாவோட அப்பாவுகளை படைச்ச இந்த உலகத்தை படைச்ச நம்மளுடைய அப்பா கடவுள், அவர் வந்து பாக்குறாருல, அப்ப அவருடைய பார்வை தான் நம்ம பண்ற நல்ல விடயங்கள் வந்து போய் சேருது. அப்ப அதுக்கு தான் கடவுள். அப்ப நம்ம வந்து பண்றது இங்க இருக்கிறவங்களுக்காக இல்ல, அங்க மேல நம்மளை படைச்சவங்களுக்கு இருக்கல அவங்களுக்கு தான். சோ அகத்தின் அழகு முகத்தில் மட்டுமில்ல, நம்மளுடைய வாழ்க்கையின் எழுச்சியிலும் வந்து தெரியும். சரியா? நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதைத்தான் நான் அனுசன் அவர்கள் விடயத்திலையும் நான் வந்து சொல்றேன். ஏன்னா அனுசன் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இப்ப என்னாச்சு, ஏன் இப்படி இந்த இவங்க வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள், நிறைய வீடியோக்கள், நிறைய காமெண்ட் செக்ஷன்கள் இதெல்லாமே வந்து நான் பார்க்க முடிஞ்சுது. என்னோட வாழ்க்கை அனுபவத்துல கூட எங்களோட அப்பா அம்மா வந்து நிறைய நல்ல விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. என்னோட அப்பாட சகோதரங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சது, சொந்தங்களுக்கு உதவினது மட்டும் இல்லாம பல தெரியாத நபர்கள் எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க. அதுக்கு கடவுள் கொடுத்த பரிசு என்ன அப்படின்னா, மிகப்பெரிய பரிசு என்னன்னா, நான் வந்து பிறக்கைக்குள்ள பெரிய ஒரு பவர் கட். ஸோ அப்போ என்னோட உடம்பு வந்து நீளமா பிறந்துச்சு, உடம்பெல்லாம் குளிரு குளிருது, அசைவில்லை. அப்போ சொல்லிட்டாங்க எல்லாரும், நான் வந்து பிழைக்க மாட்டேன், செத்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு சிஸ்டர் வந்தாங்க, ஏஞ்சலினா அப்படின்றவங்க. ஸோ அவங்க ப்ரேயர் வந்து பண்ணினாங்க. ப்ரேயர் வந்து பண்ணிக்குள்ள அப்போ பேட்டரி தேவைப்பட்டுச்சு, அந்த பவரை வேற வைக்கிறதுக்கு. எங்களோட அப்பாட மூணு கார் இருந்துச்சு, அந்த மூணு காரோட பேட்டரியை எடுத்து கொண்டு வந்து வச்சு அது அப்படி பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு நிமிடத்துல நான் எனக்கு என்னோட அசைவு வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த நீளம் என்னோட உடம்பை விட்டு போச்சு. நான் வந்து கண் முழிச்சேன். ஸோ இது வந்து கட கடவுள் தான் காரணம் நான் வந்து உங்க முன்னால இப்ப வந்து பேசுறதுக்கு. இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா இப்ப அழுதுருப்பாங்க, அவங்க பண்ண நல்லதுக்கு தான் இப்படி ஒரு வியப்பை வந்து நடந்துச்சு. இது கடவுளால நடந்த அதிசயம். எதுக்கு நடந்துச்சு? அவங்க பண்ண நல்லதுக்கு. ஸோ அப்ப நான் அப்போ நம்ம ஒருத்தங்க வந்து உயிர் உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க, இல்ல அடிபட்டு கொண்டிருக்காங்க, தண்ணிக்கு தாகமா இருக்காங்க, இல்ல சாப்பிட வசதி இல்லாம இருக்காங்க, கடன்ல இருக்காங்க, கடவுளே காப்பாத்து, கோயிலுக்கு போறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க, அல்லா கிட்ட கேக்குறாங்க அப்படின்னைக்குள்ள நம்ம கிட்ட இருக்கு, நம்மளால முடியும் அந்த டைம் அப்படின்னைக்குள்ள அப்ப நம்ம வந்து பண்ண பண்ற நன்மை வந்து அது நமக்கு மட்டும் இல்லாம நம்மளோட பரம்பரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கூட ஒரு அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் ஏன் நடந்துச்சுன்னா நம்ம பண்ண புண்ணியங்களுக்கு தான் கடவுள் வந்து பண்ணுவார். சரிங்களா? ஸோ எடுத்த உடனே எல்லாம் நல்லதுகள் வந்து நடக்கணும்னு இல்லை, காலம் தாழ்த்தி நடந்தா காலம் தாழ்த்தி நடந்ததான்னு இல்லை, ஆனா நடக்கிறது பெருசா நடக்கும் நல்ல விடயங்கள். சரியா? இதுதான் நம்ம பண்ற நல்லதோட ஒரு மிகப்பெரிய ஒரு பவர். ஸோ இது என்னோட வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு நடந்தது, நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
ஸோ Anushan அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதையும் வந்து பாருங்க. இன்னொன்று, மக்கள் வந்து குரல் கொடுக்கல அனுசனுக்காக, அனுசன் பக்கம் நிற்கலன்னு எனக்கு தெரிஞ்சு நிறைய மக்கள் அனுசன் அவர்கள் பக்கம் நிற்கிறாங்க. நிறைய தாய்மார்கள் கோயிலுக்கு போயிருந்தாங்க, சர்ச்சுக்கு போயிருந்தாங்க, ப்ரேயர்ஸ் வச்சிருந்தாங்க. நேற்று கூட ஒரு இஸ்லாமிய சகோதரி வந்து அவங்க குடும்பமா அல்லாஹ் கிட்ட மன்றாடின அப்படின்னாங்க. இப்படி வந்து யாருக்கு நடக்கும், யாருக்கு பண்ணுவாங்க? ஸோ அப்ப நீ உங்களை உங்களுக்கு உங்களை உறவுகளா நினைச்சு இவங்க வந்து இவ்வளவு தூரம் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இப்ப Anushan Krishna அவர்களை பார்க்கக்குள்ளேயே நமக்கு தோணும், எங்க அப்பா மூலம் அப்பா வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்ச சொந்தங்கள் வந்து பொண்டாட்டி சொல்ல கேட்டு அதை கேட்டு நிறைய விடயத்துல வந்து உதவி செய்யலை. சரியா? இப்போ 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 எங்க எங்க அப்பா வந்து ஒரு டைம்ல வந்து எங்களோட அம்மாவோட ஆப்ரேஷனுக்கு வந்து ஒரு காசு எடுத்துட்டாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா அந்த டைம் தேவைப்பட்டுச்சு. கேட்கக்குள்ள பொண்டாட்டிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க. ஸோ இப்போ கூட வந்து தூக்கி விட்டவங்க சொந்தக்காரங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து இன்னும் அந்த பழைய மாதிரி மேலே வந்துடக்கூடாது, நம்ம அவங்களுக்கு மேல நான் இருக்கணும், நம்மட கண்ட்ரோலுக்குள்ள மீதி சொந்தங்கள் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது அப்பதான் பெரிய ஆளா இருந்தாரு அந்த குடும்பத்துல. அப்ப வெளிநாட்டுக்கு இவங்க போனதுக்கு அப்புறம் ஆஹ் இவங்களுடைய பேச்சை தான் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அது அந்த அந்த மைண்ட் இதோ தெரியல, ஓகே இவங்களை கண்டுக்க கூடாது, இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து காசை கொடுத்து அவங்கள அப்படியே ஒரு இதுக்குள்ள வச்சிருக்கணும். நான் மனசுல இருக்கிறத நான் வந்து பேசுவேன், உண்மையா உண்மையா நான் பேசுவேன். சரியா? பலி. ஸோ அப்ப ஸோ அப்ப அப்படியான மனிதர்களை வந்து நான் வந்து பார்க்கக்குள்ள Anushan Krishna போன்றவர்களை அண்ட் அவங்கள நேசிக்கிற உறவுகளை, Anushan Krishna வை நேசிக்கிற உறவுகளை, அந்த உறவுகள் வந்து இப்படி பல பேருக்கு உதவி செய்ய இருக்கிற அந்த எண்ணத்தை பார்க்கக்குள்ள அதான் என் கடவுள், அதான் என் மனசு. அது வந்து அந்த உறவுகள் எனக்கும் எனக்கு சப்போர்ட்டா கிடைச்சி என்னோட வீடியோ கேம் பார்க்கறது அது நானும் ஏதோ புண்ணியம் பண்ணதான். சரிங்களா? ஸோ அப்ப நம்ம பண்ற நல்ல விடயங்கள் நமக்கு ஒரு ஆசீர்வாதமே தவிர சாபமோ தடையோ இல்லை. ஒரு பஸ்ன்னு போகுது, அந்த பஸ்ஸில் நூறு பேர் பயணிக்கலாம். இங்கால அஞ்சு பேர் இருக்காங்க, இங்கால அஞ்சு பேர் இருக்காங்க. இங்கால கரடு முரடான பாதை, இங்கால அழகான வயல்வெளி, பசுமையான காட்சிகள். இங்கால இருக்கிற அஞ்சு பேர் வந்து கரடு முரடான பாதையை பாட்டுட்டு என்னடா இது நம்மட இது இப்படியாச்சு, எல்லாமே கரடு முரடா இருக்கு, என்ன இது அப்படின்றாங்க. அந்த இங்கால இருக்கிறவங்க பயணத்தை என்ஜாய் பண்றாங்க, அருமையான காட்சிகள் அப்படியே போய்கொண்டிருக்கு பயணம் பஸ்ஸு. உடனே அந்த அஞ்சுல ஒருத்தருக்கு டக்குன்னு தோணுது, திரும்பி பாக்குறாரு, இவ்வளவு சீட் இருக்கா, இவ்வளவு அழகான காட்சிகள் இருக்கா, எழுந்து உட்கார்ந்து அங்க போயிருந்து அந்த பயணத்தை என்ஜாய் பண்றாரு. பயணம் அருமையா இருக்கு. ஸோ நம்ம பார்வையில தான் எல்லாமே இருக்கு, நல்ல விடயங்கள் நிறைய இருக்கு. அப்ப நம்ம அந்த நல்லதை ஃபோக்கஸ் பண்ணோம்னா சில விடயங்கள் வந்து இல்லாம போயிடும். சரியா?
ஸோ நம்ம எண்ணங்கள் தான் எல்லாம் மக்களே, மாற்றம் ஒன்றே மாறாதது. இது வந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், நான் இதை சொல்லியிருக்கேன். Anushan அவர்களுடைய அருமையான வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு தோன்றது அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. ஸோ ஓகே மக்களே, இது வந்து ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லியிருக்கேன். அப்புறம் கிருஷ்ணா அவர்கள் வீடியோ அது என்னாச்சுன்னு நான் பார்க்கல, பார்த்துட்டு நான் அதுக்கும் வீடியோ போடுறேன். நன்றி.